ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா இளநீர் பாயாசம். அது வந்து இப்போ நம்ம இந்த அடிக்கிற வெயிலுக்கு வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 இளநீ தேவை. 2 இளநீல வந்து தேங்காய் வழுக்க லேஸ் வழுக்கே வாங்கிக்கணும், ரொம்ப முத்தல் வாங்கிக்கூடாது. 2 இளநீ வாங்கியாச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு இளநீ கொஞ்சம் லேஸ் வழுக்கையும் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் 2 பால் எடுத்து சுடுதண்ணி ஊற்றி எடுக்கக்கூடாது, 2 பால் எடுத்து ஊற்றிக்கலாம். அப்புறமேட்டு சுகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிலே இருக்கும். நான் இருந்தாலும் கல்கண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேன், இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேன் நாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் மிச்சம் ஒரு இளநீர் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி குடிச்சிக்கலாம். அதோட வழுக்கை எடுத்து நல்லா நைஸாக, அது பாருங்க எனக்கு வெளியிலே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக இருந்திருக்கு. நல்லா கட் பண்ணி போட்டு வாயில் நொல்லுன்னு கடிப்பறதுக்கு ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அடி தூளாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா 2 இளநீ 80 ரூபா போட்டு வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ் தாங்க வந்துச்சு. ஆனால் என்ன ஒரு சந்தோஷம்னா ஹோட்டலில் சாப்பிட்றதோட செம்ம டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்கள் ஊரில் இளநீ எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்களும் மறக்காம செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.